வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Mahindra tourister வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் இப்போ பார்க்குற கண்டிஷன்லேயே இருக்குங்க. இது இன்றைக்கி எடுத்த பிக்சர் தான் இது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனரில் இருக்குங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி பத்து நாள் கூட ஆகாதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். மேலுமே வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியில் வந்து எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுன்னா அந்தளவுக்கு வேலை பார்த்து வச்சுருக்கோம். அண்டர் சைஸ் வர ஃபுல்லாகவே பார்த்துருக்கோன்னா ரீசெண்டாக தான் க்ரீஸ் பேக்கிங்கு, லைனிங்கு எல்லா வேலையும் பார்த்தோன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயரில் ரெண்டு ஒரிஜினலு ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கில் இருக்கிறது ரீபல்ட்டு அது ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Dindigulல தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா Dindigul தான் வரணும். எம்டிஐ இன்ஜினுங்க, ரெண்டாயிரத்தி பத்து எம்டிஐ இன்ஜினு. இன்ஜின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வாங்க வண்டிக்குள்ளே பார்க்கலாம். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு எல்லாமே ரொம்ப நீட்டாக தான் இருந்தது. தேவையான அளவுக்கு ஆடியோ வீடியோ குவாலிட்டி இருக்குங்க. வீடியோ வச்சுருக்கிறாங்க, ஆடியோவுமே இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி லைட்டிங்கும் போதுமான அளவு இருக்குது. மேட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. இதான் வண்டிக்குள்ளே இருக்க கண்டிஷனு. ரொம்ப தெளிவாக இருக்கும், சிம்பிளாக தான் இருந்துச்சு, நீட்டாக இருந்ததுங்க அதுவுமேவும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதமும், இன்சூரன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயரும் கரண்ட்டில் வந்துருங்க. லைஃப் டேக்ஸு கட்டின வண்டி ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க லைஃப் டேக்ஸில். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் அண்ட் டூரிஸ்ட்டை பற்றி தகவல் வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது சொல்கிறாங்க. பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னு சொல்லியிருக்காருங்க.